Welcome back to VP Facts Time. நம்ம இந்தியால உள்ள தமிழ்நாடு ஸ்டேட்ல உள்ள எல்லா டிஸ்ட்ரிக்ட பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட பத்தி பார்ப்போம். அடுத்து என்ன டிஸ்ட்ரிக்ட் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஜனவரி 1, 1997 அப்ப பழைய செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பிரிக்கப்பட்ட புது டிஸ்ட்ரிக்ட் தான் திருவள்ளூர் மாவட்டம். இந்த திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட சுத்தி உள்ள பவுண்டரியை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். நார்த் சைடுல பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷோட பார்டர் இருக்கு. ஈஸ்ட் சைடு பாத்தீங்கன்னா பே ஆஃப் பெங்கால் சி இருக்கு. வெஸ்ட் சைடு பாத்தீங்கன்னா ராணிப்பேட் மாவட்டம் இருக்கு. கடைசியா சவுத் சைடு பாத்தீங்கன்னா சென்னையும் காஞ்சிபுரம் மாவட்டமும் இருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா ஆரணி ஆறும் கொசஸ்தலை ஆறும் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா விவசாயமும் பிஷிங்கும் நிறையவே பண்றாங்க. திருவள்ளூர் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா கிளாஸ் செய்யறதுக்கு, சைக்கிள் செய்யறதுக்கு, டிராக்டர் செய்யறதுக்கு, ரப்பர் டயர் செய்யறதுக்குன்ட்டு நிறைய ஃபேக்டரி இருக்கு. இதனாலே பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் தமிழ்நாட்டின் தொழிற்சாலை நகரம்னு அழைக்கப்படுகிறது. அடுத்து என்ன மாவட்டம் வேணும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.